ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 38. இந்த பகுதியில் 45வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 5வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 5. ஸ்வயம்பு சம்புராதித்ய புஷ்கராக்ஷோ மகாஸ்வனக அநாதிநிதனோ தாதா விதாதா தாதருத்தமக. 45வது திருநாமம் ஓம் தாதுருத்தமாய நமக. அனைத்து அடிப்படை கூறுகளிலும் சிறந்தது, பிரம்மாவை விட உயர்ந்தவர். இதை பற்றி அறிய கம்பராமாயணத்தின் அகலிகை படலத்திலிருந்து பார்க்கலாம். ஒரு சமயம் படைப்பு கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு பேரழகியை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவானது. அதனால் தன் கற்பனை நயங்களை எல்லாம் திரட்டி ஒரு பேரழகியை உருவாக்கி கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் பொறாமை கொண்ட சரஸ்வதி, இயற்கையாகவே பெண்களுக்கு உள்ள பொறாமை தானே மற்ற பெண்களை பார்த்தால், அதுவும் அழகாக பார்த்தால். அதனால் சரஸ்வதி தேவி தன் மகனான நாரதரை அழைத்து, உன் தந்தை ஒரு பேரழகியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். குற்றமில்லாத பெண்ணாக அவளை உருவாக்கப் போவதாக பெருமிதம் கொண்டிருக்கிறார். அதனால் எப்படியாவது அந்த பெண்ணிற்கு ஏதாவது ஒரு குறை ஏற்படும்படி செய்துவிடு என்றார். பிரம்மாவும் அந்த பெண்ணை படைத்து முடித்து விட்டார். அவளுக்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று யோசித்தார். அகல்யா என்று பெயரும் வைத்தார். ஹல்யம் என்றால் குற்றம், அகல்யா என்றால் குற்றமற்றவள். குற்றமில்லாத பேரழகியாக இருந்ததால் அகல்யா என்று பெயரும் வைத்துவிட்டார். அவளது தலையெழுத்திலும் அகல்யா என்று எழுதினார் பிரம்மா. சரியாக அந்நேரம் பார்த்து அங்கே வந்தார் நாரதர். பிரம்மாவிடம் பேச்சு கொடுத்து அவரது கவனத்தை திசை திருப்பிவிட்டு அந்த பெண்ணின் தலையெழுத்தில் இருந்த ஆ என்னும் எழுத்தை மட்டும் அழித்து விட்டார். இப்போது ஹல்யா என்று ஆகிவிட்டது. ஹல்யா என்றால் குற்றமுடையவள் என்று பொருள். தன் தாயான சரஸ்வதி தேவி சொன்னபடி நாரதர் அப்பெண்ணுக்கு குறையை உண்டாக்கிவிட்டார். பெயர்தான் அவளுக்கு அகல்யா, ஆனால் தலையெழுத்தில் ஹல்யா, அதாவது குற்றமானவள் என்று உள்ளது. பிரம்மாவும் இதை கவனிக்கவில்லை. குழந்தை பிறந்தது, வளர்ந்தது.
அந்த பெண்ணிற்கு திருமண வயது வரவே பல தேவர்கள் அவளை மணந்து கொள்ள விரும்பினார்கள். நாரதரின் ஆலோசனைப்படி பிரம்மா யார் மூ உலகையும் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் பெண் கொடுப்பேன் என்று கூறிவிட்டார். உடனே இந்திரன் ஐராவதத்தின் மேல் ஏறினான். அக்னி பகவான் ஆட்டின் மேலும், வருண பகவான் முதலையின் மீதும், வாயு பகவான் மானின் மீதும் ஏறி மூ உலகை சுற்ற ஆரம்பித்தார்கள். இதற்குள் மிகவும் முதியவரான கௌதம மகரிஷி அவரை பிரம்மாவிடம் அழைத்து வந்தார் நாரதர். நாரதர் கௌதமரிடம் கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை பிரதட்சிணம் செய்யுமாறு வேண்டினார். அவரும் பிரதட்சிணம் செய்தார். நாரதர் பிரம்மாவிடம், கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை சுற்றினால் மூன்று உலகங்களையும் சுற்றியதற்கு சமம். இதோ கௌதமர் சுற்றிவிட்டார், அகல்யாவை இவருக்கு மணமுடித்து கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார். சரி, அப்படியே ஆகட்டும் என்று பிரம்மாவும் அகல்யாவை கௌதமருக்கு மணமுடித்து தந்தார். ஆனால் இங்கே மூன்று உலகங்களையும் சுற்றிவிட்டு வந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள். எப்படியாவது அகல்யாவை அடைந்தே தீர வேண்டும் என்று இந்திரன் முடிவு செய்தான். அதற்கு இந்திரன் திட்டம் தீட்டினான் என்பதும் அகல்யாவை கல்லாக போகும்படி கௌதமர் சபித்ததும் ராமாயணத்தில் நமக்கு தெரிந்ததே. அப்படி கல்லாக மாறிய அகல்யாவின் மீது ராமபிரானுடைய திருவடி துகள் பட்டதுமே அவள் மீண்டும் பெண்ணானாள். இந்த சம்பவத்தை கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் அகலிகை படலத்தில் கம்பர் எவ்வாறு வர்ணிக்கிறார் என்று பார்க்கலாமா? அகலிகை படலத்தில் 465வது பாடல். கண்ட கல்மிசை காக்குத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதமை மயக்கர வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனல் மாமுனி பணிப்பான் என்று கம்பர் அழகாக பாடியுள்ளார். அதாவது காக்குத்தன் ராமனின் திருவடி துகள், நன்றாக கேளுங்கள், திருவடி இல்லை திருவடி துகள் பட்டதுமே அகலிகை தன் சிலை வடிவம் நீங்கி பெண் வடிவு பெற்று மகிழ்ச்சியோடு நாணத்துடன் ஒதுங்கி நிற்கிறாள். பண்டை வண்ணமாய் நின்றனல் என்கிறார் கம்பர். அதாவது கௌதமர் திருமணம் செய்து கொள்ளும் போது எப்படி கர்ப்புடைய தூய இளம் பெண்ணாக இருந்தாலோ அந்த இளமையை மீண்டும் பெற்று தூய்மையானவளாக எழுந்து நின்றாள் என்கிறார்.
ராமரின் திருவடி துகள் அவள் மேல் பட்டபோது அவளது தலையெழுத்தில் இருந்த ஹல்யா என்பது அகல்யா என்று மாறிவிட்டது. அதனால்தான் அவள் இப்போது குற்றமற்றவள் ஆனாள். இப்படி பிரம்மா எழுதும் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எம்பெருமானுடைய திருவடிகளுக்கும் பாதுகைகளுக்கும் உள்ளது. தாத்ருருத்தமாய நமக. தாத்ரு அதாவது படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு தாத்ரு என்ற ஒரு பெயரும் உண்டு. அப்படி அந்த தாத்ருவான பிரம்மாவை காட்டிலும் உயர்ந்தவனாக இருந்து கொண்டு அவர் நம் தலைகளில் எழுதும் தலையெழுத்தையே மாற்ற வல்லவனாக விளங்கும் எம்பெருமான் தாத்ரு ருத்தம என்று அழைக்கப்படுகிறார். இந்த 45வது திருநாமத்தை நாம் தினமும் சொல்வதனால் நம்முடைய தலையெழுத்தையும் நல்ல விதமாக மாற்றியமைப்பார் எம்பெருமான். இது 45வது திருநாமம். அடுத்து 46வது திருநாமம் ஓம் அப்ரமேயாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.